வணக்கம் மக்களே, நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த தசரா குழு வந்து பேய் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற ஒரு ஊரில் போய் செட் அடிக்கிறதுக்காக போயிருக்காங்க. அந்த ஊரில் சாமி ஆடினப்போ எடுத்த வீடியோ தான் இது. இது எந்த ஊர் தசரா குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூருக்கு போகிற வழியில் ஆத்தூர் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முக்காணின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்கிற உச்சினி மகாளி கருப்பசாமி தசரா குழு தான் இந்த தசரா குழு. இந்த தசரா குழுக்காரங்க வந்து பக்கத்து ஊருக்கு செட் அடிக்கிறதுக்காக போயிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பேய் நடமாட்டம் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அதனால அந்த தசரா குழுவில் இருந்த எல்லா சாமியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக சாமி ஆடிட்டு இருந்திருக்காங்க அந்த ஊரில். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பொதுவாக ஒரு தசரா செட் வந்து ஒரு ஊருக்குள்ளே போகுது அப்படின்னா அந்த ஊரோட எல்லையிலலாம் பார்த்தீங்கன்னா விபூதி போட்டுட்டு தான் வருவாங்க. எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு தெரியல. நிறைய பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஊர் எல்லை வர நிறைய பசங்க தான் போவாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எல்லா ஊர்லேயுமே தசரா குழு இறங்கி செட் அடிச்சாங்க அப்படின்னா அவங்க கிளம்புற நேரத்தில் ஊர் எல்லையில விபூதி போடுவாங்க. அது எதுக்காக ஊர் எல்லையில விபூதி போடுறாங்க அப்படின்னா, எந்த ஒரு கெட்ட சக்தியுமே நம்ம ஊருக்குள்ள வந்து மக்களை துன்புறுத்தக்கூடாது, அது மக்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக ஊர் எல்லையில வந்து காளிச்சாமி விபூதி போடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த பேய் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற இந்த ஊர்லேயும் காளிச்சாமி வந்து விபூதி போட்டிருக்காங்க. ஆனாலும் அந்த இது வந்து குறைஞ்ச மாதிரி தெரில. காளிச்சாமிக்கு தெரியும்ல என்ன நடக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. அதனால அந்த பேய் நடமாட்டம் வந்து குறைஞ்ச மாதிரி தெரியல. அதனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த தசரா குழுவில் மாலை போட்டிருக்கிற எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா சாமியை உள்ளே இறக்கி சாமி ஆட வச்சிருக்காங்க. இதில் இருக்கிற ஒரு சிலர் வந்து இதுக்கு முன்னாடி சாமி ஆடாதவங்க தான். இப்போ இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அவங்க உடம்புக்குள்ள சாமி வரணும் அப்படின்னு கண்டிப்பாக சாமியை ஆட வச்சிருக்காங்க, சாமியை உள்ளே இறக்கி. அது எதுக்காக எல்லாரையுமே சாமி ஆட வச்சாங்க அப்படின்னா, அந்த ஒரு சில காளிசாமிகள் வந்து விபூதி போட்டிருக்காங்க ஊர் எல்லையிலே. அது சரியாகல அப்படின்னோடனே எல்லா சாமியுமே ஆட வச்சு எல்லாருமே அதுக்கப்புறமா போய் விபூதி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் சரியாயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக சாமி ஆடிட்டு இருந்த ஒருத்தர் அவர் உடம்புக்குள்ள இருந்து சாமி இறங்குனதும் மயங்கி கீழே விழுந்த மாதிரி விழுந்துருவாரு. இவங்க வந்து முதல்ல விபூதி போட்டதுக்கு அப்புறமா சரி கிளம்பலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் இவங்களை வந்து கிளம்ப விடலை. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா சாமியுமே சாமியாட வச்சு எல்லாருமே போய் விபூதி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் சரியாயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஊர்லேருந்து எல்லாருமே கிளம்பிட்டாங்க.